வணக்கம், ஞானம்மாள் யூடியூபர் சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாருங்க தக்காளி. இந்த தக்காளி ஊறுகாய் நான் போட போகிறேன். தக்காளி நல்லா கழுவிட்டேன். இப்போ வந்து இந்த தக்காளி வந்து நைஸாக கட் பண்ண போகிறேன். இந்த பாருங்க, தக்காளி நறுக்கிட்டேன், நல்லா நைஸாக நறுக்கிட்டேன். அதில் இந்த பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துருங்க. கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய். கடுகு, வெந்தயப்பொடி, பெருங்காயம், இந்த மிளகாய் வந்து நான் ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து தக்காளியை போடுறேன். இது நல்லா தண்ணி வற்றணும், நல்லா வேகணும். இது வேகட்டும். தேவைக்கேற்ற உப்பு, இந்து உப்பு, தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது பாருங்க, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த எண்ணெய் பூரா இப்போ ஊற்றின எண்ணெய் பூரா மேலே வரணும். என்ன மேலே வந்துருச்சுன்னா ரெடின்னு அர்த்தம். இன்னும் மேலே வரல, இன்னும் வேகணும். சிம்பிளை வச்சு கிண்டி விடுங்க.
இந்த தண்ணியெலாம் வற்றட்டும்.
தண்ணி வற்றணும். இது சிம்பிளை வச்சாதான் கொஞ்சம் கொஞ்சமாக அது நல்லா கனிஞ்சு வேகும், கொல கொலன்னு வேகும். வெந்ததும் அந்த எண்ணெய் பூரா மேலே வந்துடும்.
மேலே மூடி போடக்கூடாது.
மேலே மூடி போடக்கூடாது, வேர்த்து ஊற்றிடும். அப்புறம் ஊறுகாய் நல்லா இருக்காது. இப்போ வந்து இந்த ஊறுகாய் ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பார்த்தீங்களா எண்ணெய், நான் ஊற்றின எண்ணெய் எல்லாமே இப்போ மேலே வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இது வேணா சில பேர்த்துக்கு சர்க்கரை வேணா கொஞ்சோண்டு துளியோண்டு சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை. கொஞ்சம் புளிப்பு இல்லாத இருக்குங்கிறது. புளிப்பு இதில் கிடையாது, நிறையா கிடையாது, அதனால் வேண்டியதில்லை. இது வந்து இப்போ ஊறுகாய் பதத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இல்லைங்களா, எண்ணெய் பூரா வெளியில் வந்துருச்சு.
இப்போ வந்து ஊறுகாய் பதத்துக்கு வந்துருச்சு. நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க, தக்காளி ஊறுகாய். இதை இப்போ வந்து நான் பாட்டலில் எடுத்து வைக்கிறேன், கண்ணாடி பாட்டலில். இப்போ தக்காளி ஊறுகாய் ரெடியாகி நான் பாட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் மோர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கு.
ஏன்னா எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம், எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற நேரத்துக்கு இது நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு எடுத்து ஒரு ஸ்பூனை வச்சோமா பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டோமான்னு போயிடும், நல்லாயிருக்கும். ஆனால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், நான் தோசைக்கு இப்போ எடுத்து வைக்க வரேன். இந்த பாருங்கள், நான் தோசை ஊற்றி வச்சுருக்கேன். என் பையனுக்கு தான் கொடுக்க போகிறேன் இப்போ தோசை. இந்த மாதிரி வச்சு எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.